Wow, beautiful perfume Gautham, beautiful.
டேய் கௌதம், எப்படிடா இருக்க?
நல்லா இல்ல.
சரி வா போலாம். வாடா.
செல்லா, சீக்கிரம் சாப்பாடு எடுத்துட்டு வாமா.
இதோ வந்துட்டேன் மாமா, 10 நிமிஷத்துல எல்லாம் ரெடி ஆயிடும்.
அப்ப இன்னும் ரெடி ஆகலையா?
உட்காரு மாமா, கொண்டு வந்துடுறேன்.
என்னம்மா இன்னும் ரெடி ஆகலன்னு சொன்னா அப்புறம் இதெல்லாம் எடுத்து வைக்கிற?
முக்கியமான ஐட்டம் ஒண்ணு உள்ள கொதிச்சிட்டு இருக்கு மாமா.
அப்படி என்ன முக்கியமான ஐட்டம்?
புஷ்பா ஒரு வித்தியாசமான குழம்பு சமைச்சுக்கிட்டு இருக்கா. காலையில இருந்து அடுப்பறையிலேயே இருக்கா.
புஷ்பா சமையல் ரூம்ல இருக்காளா? அங்க அவ என்ன பண்றா?
சமையல் ரூம்ல என்ன பண்ணுவாங்க? சமையல் தான் பண்ணுவாங்க. காலையில இருந்து மாங்கு மாங்குன்னு சமைச்சுக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு பூரா அவ கைப்பக்குவம் தான். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மாமா, சாப்பாடு நல்லா இல்லைன்னா அவளை திட்டிடாத, பாவம்.
ஆ சரி சரி.
புஷ்பா சீக்கிரமா வாமா, மாமாக்கு பசிக்குதா.
இதோ வந்துட்டேன். இந்தாங்கக்கா குழம்பு போடுங்க, எனக்கு அடுப்படியில வேலை இருக்கு.
ஆ சரி,
ஆ போதுமா.
சாப்பிடு மாமா.
புஷ்பா, புஷ்பா,
ஏன் மாமா சாப்பாடு நல்லா இல்லையா?
புஷ்பா, புஷ்பா.
ஐயோ மாமா, பாவம் மாமா, சின்ன பொண்ணு முதல் முதல்ல சமைக்கிறா. ஏதாவது குறை இருந்தா மன்னிச்சு விட்டுரு. நாளையில இருந்து அவளை சமையல் கட்டு பக்கமே விட மாட்டேன், நானே சமைச்சிடுறேன்.
அதெல்லாம் வேணாம், முதல்ல நீ அவளை கூப்பிடு.
ஐயோ வேண்டாம் மாமா.
புஷ்பா,
ஐயோ
புஷ்பா,
ஒண்ணு இல்ல புஷ்பா, நீ உள்ள போ, மாமா சும்மா தான் கூப்பிட்டாரு.
சரி.
புஷ்பா வா, உட்காருங்க. வா இங்க உட்காரு, உட்காருமா. கையை கொடு, உன் கையை கொடு.
ஆ ம்.
ஐயோ
எப்படிம்மா உன்னால மட்டும் எப்படிம்மா இவ்வளவு டேஸ்ட் அந்த குழம்பு வைக்க முடியுது? சூப்பர், சூப்பரா சூப்பர். இப்படி ஒரு டேஸ்டான குழம்ப என் வாழ்நாள்ல நான் சாப்பிட்டதே இல்லை. உங்க குடும்பத்துல யாராவது சமையல்காரரா இருந்திருக்காங்களா?
ஆஹா.
இருந்திருப்பாங்க, உனக்கு தெரியாதுமா. இல்லாட்டி இவ்வளவு டேஸ்ட் வராதே.
சரி சரி, பாராட்டினது போதும், ரசம் ஊத்தட்டுமா?
என்னது ரசமா? அதெல்லாம் ஒண்ணு வேணாம், எல்லாத்துக்கும் குழம்பு ஊத்து சாப்பிட்டு போறேன். இவ்வளவுதான் இருக்கா? சரி சரி, எல்லாத்தையும் எனக்கே ஊத்திடாதீங்க, நீங்களும் வச்சுக்கோங்க. செல்லம், நீயும் கட்டாயம் சாப்பிட்டு பாருமா, என்ன டேஸ்ட்டுங்கிற.
இன்னைக்கு நான் விரதம்.
அறுசுவை அரசின்னு உனக்கு ஒரு பட்டமே கொடுக்கலாமா? அப்படி ஒரு டேஸ்ட் உன் கை பக்குவத்துல இருக்கு.
உண்மையாவே சொல்றீங்களா இல்ல பொய் சொல்றீங்களா?
உங்க அக்காவை கேட்டு பாரு, நான் எப்பவுமே பொய் சொல்ல மாட்டேன். குறிப்பா சாப்பாட்டு விஷயத்துல பொய்யே சொல்ல மாட்டேன். குழம்பு இருக்கிற டேஸ்ட்டுக்கு எல்லா சாப்பாட்டையும் நானே சாப்பிட்டு போடுவேன்.
சரி போடவா?
வகுத்துல இடம் இல்லை. எங்க ஆத்தாவுக்கு அப்புறம் இவ்வளவு ருசியா சமைக்கிறது நீதாம்மா.
ஆ?
உன் சமையலை சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணும். எவனுக்கு கொடுத்து வச்சிருக்கோ? உன் சமையலை சாப்பிட்றதுக்கு 2 வயிறு வேணும் சொல்லலாம்.
சாப்பிடாமையே சொல்றியே மாமா,
சாப்பிட்டு பார்த்து தான் சொல்லணுமா? வாசனை போதாது உன் சமையலை பத்தி சொல்றதுக்கு.
ரொம்ப தான் புகழ்ந்து பேசுற.
அட, நான் என்ன பொய்யா சொல்றேன்? சாப்பாடு விஷயத்துல பொய் சொல்லக்கூடாது தெரியும்ல.
இன்னும் கொஞ்சம் பொரியல் வைக்கட்டுமா?
வைய வைய, எது இருக்கோ வைய, எல்லாத்தையும் காலி பண்ணிடுற இன்னைக்கு.
மாமா, வித்தியாசமா ஒரு குழம்பு பண்ணிருக்கேன், ஆனா அது உனக்கு பிடிக்குமான்னு தெரியல.
அட, நீ பண்ண எதுவுமே எனக்கு பிடிக்காம போகாதுமா. ஊத்து.
சூப்பரா இருக்கு செல்லம்.
மாமா, பொம்பளைங்களோட சந்தோஷமே புருஷன் பாராட்டிக்கிட்டே வயிறார சாப்பிடறத பாக்குறது தான்.
நல்லா சமைக்கிற பொண்டாட்டி கிடைக்கிறது தான் உண்மையிலேயே அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. எங்க ஆத்தாவுக்கு அப்புறம் இவ்வளவு ருசியா சமைக்கிறது நீ தான் செல்லம்.
கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா. இந்த வார்த்தையை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன்.
காலம் முழுக்க உன் கையால சாப்பிட்ற பாக்கியம் கிடைக்கணும் செல்லம்.
மாமா, நான் வேணா உன்னை செய்யட்டுமா? இதெல்லாம் டிஃபன் கேரியர்ல கட்டி மத்தியானம் சாப்பாட்டுக்கு உனக்கு அனுப்பிட்டுமா? இல்லன்னா நீ ஹோட்டல் ஹோட்டலா ஏறி இறங்கணும்.
வேணாம் செல்லம், சோத்து முட்டையை கட்டிக்கிட்டு வேலைக்கு போறது அவ்வளோ நல்லா இருக்காது. ஏதாவது ஆஃபீஸ் வேலைன்னா பரவாயில்ல, ஆட்டோ ஓட்டிக்கிட்டு திரியிறவன் சோத்து முட்டையை கட்டிக்கிட்டு தெரிஞ்சா ஸ்டாண்டில் எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க.
சரி, இன்னும் கொஞ்சம் குழம்பு போட்டா?
ஆ, ஊத்து ஊத்து. எப்படிமா? போதுமா புஷ்பா, வயிறு நிறைஞ்சு வச்சு.
மாமா வேணும்னா சாப்பாடெல்லாம் டிஃபன் பாக்ஸ்ல கட்டி தரேன், மத்தியானம் சாப்பிடுறியா?
ஹே, இந்த சோத்து மூட்டையெல்லாம் தூக்கிட்டு மாமா வேலைக்கு போக மாட்டாரு, அவருக்கு அதெல்லாம் பிடிக்காது.
புஷ்பா, நீ சொன்னது ரொம்ப நல்ல ஐடியாமா. நீ பேசாம டிஃபன் பாக்ஸ்ல கட்டி கொடு, நான் மதியம் சாப்பிட்டுக்கிறேன்.
நான் போய் டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு வரேன்.
அம்மா தாயே, கொஞ்சம் சாப்பாடு இருந்தா போடுங்கம்மா.
சாப்பாடு தானே நிறைய இருக்குப்பா, கொண்டு வரேன், கொஞ்சம் இரு. கேரியரை கட்டுற கேரியரு இரு, சாப்பாடே இல்லாம பண்றேன் பாரு. மாமா, சாப்பாடு நல்லா இருக்கா?
பசிக்குது தாயே.
இதோ வந்துட்டேன்பா.
ம், பிளேட்லயே வச்சிடலாம் இல்லம்மா?
இன்னும் ஒண்ணு. பரவாயில்ல.
இன்னைக்கு அமுதா வந்திருந்தா. மாப்பிள்ளை அவளுக்கு நெக்லஸ் வாங்கி கொடுத்திருக்காரு. எவ்வளவு அழகா இருந்தது தெரியுமா? எப்படியும் 6-7 பவுன் இருக்கும். டிசைன் ரொம்ப நல்லா இருந்தது தெரியுமா?
ம், உன் மாப்பிள்ளைக்கு இப்போ பிசினஸ் எப்படி இருக்கா?
பிசினஸ் நல்லா போறதால தானே வெறும் நகையா வாங்கி தராரு.
அதிகாரத்துல ஓடுதான் கெடியாரம், பச்சை தண்ணியில வேவுதான் பணியாரம்.
எப்படியோம்மா, அமுதா சந்தோஷமா இருந்தா சரி.
என்னடா பட்டும் படாம பேசுற? அவ உன் தங்கச்சிங்கிறத மறந்துட்டியா?
என்னம்மா, எப்பவும் போல தானே பேசுன? எனக்கு போதும், நீ சாப்பிடு.
ஏன்? சரி.
Ahalya, அமுதா போட்டு வந்த நெக்லஸை பத்தி எதுவும் சொல்லலையே.
ம், அதான் அத்தை சொன்னாங்களே.
ஏன் உனக்கு அந்த டிசைன் பிடிக்கலையா?
இல்ல இல்ல, டிசைன் எல்லாம் நல்லா தான் இருந்தது. ஆனா இது ஆடம்பரமோன்னு தோணுது.
ஆனா
அவர் முழுசா லோன்ல பிசினஸ் ஆரம்பிச்சிருக்காரு. அந்த லோனை கட்டுறதுல கவனம் செலுத்தாம நகை வாங்குறது, புடவை வாங்குறது, இப்படி செலவு பண்றது எனக்கு கஷ்டமா இருக்கு.
கரெக்டா சொன்ன Ahalya. ஆனா அவங்க ரெண்டு பேருக்கு யார் சொல்றது? நீயும் நானும் சொன்னா அவங்க புரிஞ்சுக்கவா போறாங்க? சரி, நீ சாப்பிட்டு வா.
ம். ஆ,
Ahalya, நீ பேசாம உட்காரு, நான் போய் தோசை சுட்டு எடுத்துட்டு வரேன்.
இல்ல பாட்டி, நீங்க உட்காருங்க, நான் ஊத்தி கொண்டு வரேன்.
அம்மாடி, எனக்கும் தோசை சுட தெரியும், நீ பேசாம உட்காரு.
நினைச்சேன் அமுதா ஏதாவது நல்லது பண்ணா உனக்கு பிடிக்காதே. அவ அப்பவே சொன்ன, நான் நகை வாங்கினது அகல்யாவுக்கு பிடிக்கலன்னு. அப்படியெல்லாம் இருக்காதுன்னு நான் அவளை சமாதானப்படுத்தினேன். இப்பதானே புரியுது உன் பொறாம குணம்.
அத்தை, அமுதா நகை வாங்குனதுல எனக்கு என்ன பொறாம?
பொறாம படமையா உன் புருஷன்கிட்ட அவங்க கடனை பத்தி பேசுன?
ஐயோ இல்ல அத்தை, நான் என்ன சொல்ல வந்தேனா?
நிறுத்து. உன் நாடகத்தை கதிர்கட்டியும் சிவாக்கிட்டையும் வச்சுக்கோ.
ஏண்டி அம்மா, Ahalya சொன்னதுல என்ன தப்பு இருக்குன்னு நான் கேக்குறேன். இந்த முறப்பெல்லாம் உன் புருஷன்கிட்ட வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்காத. ஏண்டி, நம்ம எல்லாரையும் கஷ்டப்படுத்தி வாங்கின காசுல தானே நகையும் புடவையும் வாங்கி போட்டு மினிக்கிட்டு இருக்கா. என்னதான் அமுதாவுடைய மாமனார் நமக்கு கடனை திருப்பி கொடுத்திருந்தாலும் அவரும் எங்கேயாவது கடனை உடனே வாங்கித்தானே நமக்கு கொடுத்துருக்கணும். இந்த நெக்லஸ் நகை நட்டுன்னு வாங்கின பணத்துல கொஞ்சம் கடன் கொடுத்திருந்தா வட்டியாவது கொஞ்சம் குறையும் இல்ல. நெக்லஸ் வாங்கிட்டாங்க பொல்லாத நெக்லஸ். இதெல்லாம் செய்யறது தப்புன்னு மககிட்ட எடுத்து சொல்றதை விட்டுவிட்டு அகல்யாவை எதுக்கு கோபிக்கிறேன்னு?
என் பொண்ணை குறை சொல்லனா உங்களுக்கு தூக்கம் வராதே.
ஐயோ அம்மா, பொல்லாத புள்ளைய பத்தி விட்டா இவ.
வந்துட்டாங்க வக்காலத்துக்கு.
Ahalya, இதெல்லாம் சர்வ சாதாரண கண்டேன். நான் இவ வந்த நாள்ல இருந்து நான் இதைத்தாம்மா பாத்துக்கிட்டு இருக்கேன். நானு நெய்யி நல்லா நிறைய ஊத்தி அழகா உனக்காக சுட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடுறா சாத்தி. புள்ளத்தாச்சி புள்ள வெறும் வயிறோடு இருக்கப்படாது, சாப்பிடு.
இல்ல பாட்டி, எனக்கு வேண்டாம்.
பாட்டி சொல்றல கண்ணு.
வேண்டாம் பாட்டி.
என்னடா மெட்ராஸ்க்கு வண்டி சொல்லிட்டியா?
ஆ சொல்லிட்டேன், நாளை காலையில.
நாளைக்கா? எனக்கு இன்னும் 10 நிமிஷத்துல வண்டி வேணும். என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் எனக்கு தெரியாது.
என்னடா சொல்ற, இன்னைக்கே கிளம்புறியா?
இல்ல, இப்பவே கிளம்புறேன். உடனே வண்டிக்கு ஏற்பாடு பண்ணு, புரியுதா?
ஹலோ, கென்யா கேப்ஸ், நான் சுரேஷ் பேசுகிறேன். நாளைக்கு சென்னைக்கு வண்டி சொல்லியிருந்தேன்ல, அது இன்றைக்கே வேணும். கொஞ்சம் உடனே வண்டி அனுப்ப முடியுமா? ஓ, 8 மணி ஆகுமா? ம், சரி, 8 மணிக்கு வண்டி அனுப்பிச்சிடுறீங்களா? Okay, thank you.
என்னடா கார் ரெடியா? என்னடா கேக்குறல்ல, சொல்லி தொலையா.
இல்லைடா, கார் ரெடியாக இருக்குது, ஆனால் ஈவினிங் 8 o'clock தான்டா வரும்.
டேய் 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 டேய், என்னடா ப்ரோகிராம் பண்ற? என்ன ப்ரோகிராம் பண்ற நீ? ச்சே, அறிவு கெட்டவன். Ahalya சிவா அட்ரஸ் விசாரிக்க சொன்னல, அது கொடு.
டேய், நீ சென்னைக்கு போய் தான் ஆகணுமா?
ஏய், என்னடா கேள்வி இது? என்ன கேள்வி இது?
இல்லைடா, மறுபடியும் ஒரு தடவை யோசிச்சு பார்க்கலாமேன்னு சொன்னேன்.
டேய் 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 டேய், என்னடா யோசிக்கணும்? என்ன யோசிக்கணும் சொல்லு. ஓகே ஓகே, என்னடா பேசுற? யோசிச்சு பார்க்கணுமா? யோசிச்சு ஜெயில இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் யோசிச்சு பார்த்துட்டு தாண்டா இருந்தேன். அந்த அகல்யாவும் சிவம் சந்தோஷமா இருக்கிறது இது தாண்டா கடைசி தடவை.
டேய், நான் யோசிச்சு பார்க்க சொன்னது உன்னுடைய வாழ்க்கையை பத்தி. ஜெயில இருந்து இப்பதான்டா நீ வந்திருக்க, இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம். டேய், நீ பண்ண போற காரியத்தினால மறுபடியும் வாழ்க்கை சிக்கலாயிடும்டா.
இதுக்கு மேல என் வாழ்க்கை சிக்கலாகணுமாடா? எங்க அப்பா, அம்மா, தங்கச்சி என்ன நம்பி இருந்தவங்க எல்லாரையுமே நானே குழி தோண்டி புதைச்சிட்டேன்டா, புதைச்சு. அன்னைக்கு மட்டும் நான் ஜெயிலுக்கு போகாம இருந்திருந்தா எங்க அப்பா தற்கொலை பண்ணிருக்க மாட்டாரடா. என் குடும்பம் இப்படி நடுத்தருவுல சின்ன ஆயிருக்காதுடா, ஆயிருக்காதுடா. டேய், இதுக்கெல்லாம் காரணம் யாருடா? இதுக்கெல்லாம் காரணம் யாரு? Ahalya தானே, Ahalya தானே.
ஆ,
அவளை சும்மா விட சொல்றியா? சொல்லு, சும்மா விட சொல்றியா?
ஓகே, ஒரு நிமிஷம்டா. கௌதம், இதான் அகல்யாவோட அட்ரஸ். இப்பவும் நான் உன்னை பத்தி தான் கவலைப்படுறேன், அகல்யாவை பத்தி இல்லை. ஆனா உன்னுடா, இதுதான் உன்னுடைய கடைசி முடிவுனா உனக்கு பக்கபலமா நான் என்ன வேணா செய்வேன்டா.
கொலை செய்வியா?
கொலையா?
என்ன பயந்துட்டியா? கொலையை நீ செய்ய வேண்டாம், நான் செய்ய போறேன்.
கௌதம்,
நான் பண்ண தப்புக்கு அவ தண்டனை வாங்கி கொடுத்துட்டான். அவ பண்ண தப்புக்கு நான் தண்டனை வாங்கி கொடுக்க போறேன்.
மறுபடி மறுபடியும் நான் அதே தான் சொல்றேன். உனக்காக நான் என்ன வேணா செய்வேன்டா.
என்ன சொன்ன?
உனக்காக நான் என்ன வேணா செய்வேன்டா.
தேங்க்ஸ்டா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? சிவாவும் அகல்யாவும் இப்போ ஒரே வீட்டில் இருக்காங்க.
நினைச்சேன் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா?
நோடா, அவனோட அண்ணனை அகல்யா கல்யாணம் பண்ணியிருக்கா.
சிவா இப்படி ஒரு முட்டாளா இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. பரவாயில்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து என் வேலையை மிச்சம் பண்ணிட்டாங்க. ஆனாலும் என்னுடைய முதல் குறி அகல்யா தான், அகல்யா தான். ஏ அகல்யா, விட மாட்டாண்டி, வரேன் வரேன்டி வரேன்.